சந்தேகம் அப்படிங்கிறது வாழ்க்கையையே அழிக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம மேல யாராவது ஒருத்தவங்க நம்பிக்கை வச்சாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கையை காப்பாத்துறதுக்காக நம்ம ரொம்பவே பாடுபடுவோம், அவங்களுக்கு உண்மையா இருப்போம். அதே போல தான் நம்ம ஒருத்தவங்க மேல வைக்கக்கூடிய நம்பிக்கையையும் அவங்க காப்பாற்றணும் அப்படின்ட்டு நம்ம நினைப்போம். ஆனால் ஒரு சிலர் மேலே ஒரு சந்தேகம் அப்படின்னு எழுந்துடுச்சு அப்படின்னாலே அந்த வாழ்க்கையே ரொம்பவே சோகத்துக்குள்ளாயிடும். அவங்க எது செஞ்சாலும் ஒரு சந்தேக கண் கொண்டு தான் நமக்கு பார்க்க தோணும். அப்படி சந்தேகப்படுறதுனால ஒரு சந்ததியே அழிஞ்சு போயிருக்க ஒரு கதையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது கதை கேளு மனமே, உங்க கூட பேசிட்டு இருக்கிறது வித்யா. கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் யுத்தம் நடக்க போறது உறுதியாகிடுச்சு. இதை நல்லா அறிஞ்ச கிருஷ்ணர் துரியோதனிடம் சமாதான தூதுக்கு போறாரு. யுத்தம் வந்தால் கௌரவர்கள் பக்கம் பீஷ்மர், துரோணர், அவரோட மகன் அஸ்வத்தாமன், கர்ணன் அப்படின்னு பல மாபெரும் வீரர்கள் சண்டையிடுவார்கள் அப்படின்னு கிருஷ்ணருக்கும் தெரியும். அதிலும் அஸ்வத்தாமன் சாகாவரம் பெற்றவன். சிரஞ்சீவியான அவன் துரியோதனன் பக்கம் சேனாதிபதியா களம் இறங்குனா பாண்டவர்களால எப்படி வெற்றி பெற முடியும் அப்படின்னு சிந்திச்ச கிருஷ்ணர் அதற்கான ஒரு வழியையும் கண்டாரு. அஸ்தினாபுரத்துக்கு போன கிருஷ்ணரு திருதராஷ்டிரன், துரியோதனன், கர்ணன், பீஷ்மர் என பலரையும் சந்திச்சு வணக்கம் தெரிவிக்கிறாரு. அஸ்வத்தாமனை பார்த்த மாயவன் அவனை தனியா அழைக்கிறாரு. இத துரியோதனன் பார்த்துக்கிட்டும் இருக்காரு. அஸ்வத்தாமனிடம் நலம் விசாரிச்ச கிருஷ்ணர் தன்னோட விரல்ல இருந்த மோதிரத்தை நழுவ விடுறாரு. அது பூமியில விழுந்துச்சு. அதை குனிஞ்சி எடுக்கிறாரு அஸ்வத்தாமன். கிருஷ்ணர் கிட்ட மோதிரத்தை தரப்போன அஸ்வத்தாமன் கிட்ட வானத்தை காட்டி கிருஷ்ணர் பேசுறாரு. அத துரியோதனனும் பார்ப்பான் அப்படின்னு கிருஷ்ணருக்கு நல்லாவே தெரியும். அஸ்வத்தாமனும் வானத்தை பாக்குறாரு. வானத்தை பார்த்துக்கிட்டே கிருஷ்ணரோட விரல்ல அந்த மோதிரத்தை போடுறாரு. இத பார்த்த துரியோதனன், நான் கௌரவர்கள் பக்கம் இருந்தாலும் பாண்டவர்களுக்கு தான் ஆதரவா செயல்படுவேன், இது இந்த பூமி மற்றும் வானத்தின் மீது சத்தியம் என கிருஷ்ணர் கிட்ட அஸ்வத்தாமன் கூறியதான் துரியோதனன் நினைச்சுக்கிறாரு. இந்த சந்தேகத்தால அவனை கடைசி வரைக்கும் சேனாதிபதியா துரியோதனன் நியமிக்கல. கிருஷ்ணர் எதிர்பார்த்ததும் அதுதான். பதினேழாவது நாள் யுத்தத்துல துரியோதனன் பீமனால தாக்கப்பட்டு கால்கள் தொடைகள் உடைஞ்சி யுத்த களத்துல இருக்கிறாரு. அப்போ அவனை அஸ்வத்தாமன் சந்திக்கிறாரு.
நான் சிரஞ்சீவி வரம் பெற்றவன், என்ன சேனாதிபதியா நியமிச்சிருந்தா யுத்தத்தோட முடிவு மாறி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு துரியோதனன், நீதான் பாண்டவர்களுக்கு ஆதரவா இருப்ப அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட சத்தியம் செஞ்சு கொடுத்தல்ல அப்படின்னு கேக்குறாரு. யார் சத்தியம் செய்தது அப்படின்னு கேட்ட அஸ்வத்தாமனிடம் கிருஷ்ணர் தூது வந்த போது நடந்த சம்பவத்தை எடுத்து சொல்றாரு துரியோதனன். இதை கேட்ட அஸ்வத்தாமன் விரக்தியில சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, கிருஷ்ணரோட விரல்ல இருந்த மோதிரம் கீழே விழுந்துச்சு, அதை தான் எடுத்து கொடுத்தேன், சத்தியம் எதுவும் செய்யல. என் மேல சந்தேகப்பட்டு உன்னுடைய தோல்விய நீ தேடிக்கிட்ட. அப்போவே இதை பத்தி நீ என்கிட்ட கேட்டிருந்தியனா நடந்தது உனக்கு தெரிஞ்சிருக்கும். இதுவும் அந்த கிருஷ்ணரோட விளையாட்டு தான் அப்படின்னு சொல்றாரு அஸ்வத்தாமன். ஆமாங்க, சந்தேகம் அப்படின்னு ஒன்று ஏற்பட்டுடுச்சுனாலே அதை பத்தி சம்மந்தப்பட்டவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இல்லைனா துரியோதனன் போலதான் தோல்வியை நம்ம தழுவ வேண்டியது இருக்கும். அஸ்வத்தாமன் மீது துரியோதனன் பட்ட சந்தேகம் போர்ல கௌரவர்கள் அழிஞ்சு போகும் நிலை ஏற்பட்டுடுச்சு. பாண்டவர்கள் கௌரவர்களுக்கு இடையே ஏற்பட்ட பங்காளி சண்டையில கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத பலரும் மரணம் அடைஞ்சாங்க. நமக்கு யார் மீதாச்சும் சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா அதை தீர்த்துக்கணும். அப்போதான் நமக்கு நிம்மதி கிடைக்கும். சந்தேகம் அப்படிங்கிறது சந்தோஷத்தோட மிகப்பெரிய எதிரி. அது ஒரு மிகப்பெரிய நோய். பல நெருக்கமான உறவுகளும் சந்தேகம் என்ற பேர்ல, சந்தேகம் என்ற பெரும் வியாதியில அழிஞ்சு போறத எத்தனை முறை நம்ம பார்த்துருக்கோம், கேட்டு இருக்கோம். சந்தேகத்துல வாழ்க்கையே தொலைச்சவங்க கூட இங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு நெருக்கமானவங்க மேல, நீங்க நேசிக்கிறவங்களுக்கு மேல உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா அதை நேரடியா அவங்க கிட்டயே கேட்டுடுங்க. அதுல தப்பு எதுவுமே கிடையாது. ஆனா அடுத்தவங்க கிட்ட மட்டும் நம்ம போயிட்டு கேட்டோம் அப்படின்னா ஒரு புள்ளியில முடிய போற ஒரு விஷயத்த அழகா ரொம்ப பெரிய கோலமா போட்டு அதை நிறைய விஷயங்களை நம்மளுக்கு ஜோடிச்சு சொல்லக்கூடிய உலகம்தான் இது. அதனால சந்தேகம்னு ஒன்று வந்துருச்சுன்னா அதை சம்மந்தப்பட்டவங்க கிட்டேயே கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. அது ரொம்பவே வாழ்க்கையில நல்லது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.